சென்னை திருவொற்றியூரில் சாலையோரம் பழக்கடை வைத்திருந்த பெண்ணின் கழுத்தை அறுத்து கொலை செய்த நபரை அங்கிருந்த பொதுமக்கள் மடக்கி பிடித்தனர். இந்த கொலைக்கான காரணம் என்ன, என்ன நடந்தது என்பதை விரிவாக காணலாம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியைச் சேர்ந்தவர் கௌரி. இவர் திருவொற்றியூர் சந்நிதி தெருவில் சாலையோரத்தில் பழக்கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் திடீரென அவர் கடைக்கு வந்த நபர் ஒருவர் குடிப்பதற்கு பணம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். கௌரி பணம் தர மறுக்கவே ஆத்திரத்தில் சண்டையிட்டு சென்றுள்ளார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்த அந்த நபர் கத்தியால் கௌரியின் தலையை பிடித்து கழுத்தை அறுத்து துடிக்க துடிக்க சம்பவ இடத்திலேயே கொலை செய்துள்ளார். இதை தடுக்க சென்ற பெண்ணின் கணவர் மாரியையும் அந்த நபர் கத்தியால் வெட்டியதால் அவருக்கு காயம் ஏற்பட்டது. உடனே சம்பவ இடத்தில் உள்ள பொதுமக்கள் அந்த நபரை பிடித்து காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த திருவொற்றியூர் போலீசார் இறந்த கௌரியின் உடலை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். காயங்களுடன் இருந்த கணவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்த அந்த நபர் பெயர் பர்மா சேகர் என்பதும் இருபது நாட்களுக்கு முன்னர் கொல்லப்பட்ட கௌரிக்கும் இவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டது என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் திருவொற்றியூரில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மார்க்கெட் பகுதியில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடத்தில் இந்த கொலை நடந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.